அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம். இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே இதுவரை மூன்று வசனங்களை நாம் பார்த்து விட்டோம். இனி வருகிற பகுதியானது நான்கு முதல் ஆறு வரை. நான்கு முதல் ஆறு வரையிலான பகுதியை ஒவ்வொன்றாக நாம தியானிக்கவிருக்கிறோம். முதலாவது வசனத்தை, நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது. அறுத்தவர்களுடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. யாக்கோபு தொடர்ந்து ஐஸ்வர்யவான்களாகிய இருந்த விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து வருகிறார். விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை. ஐஸ்வர்யவான்களாக இருந்த விசுவாசிகளுக்கு தான், புறஜாதியாருக்கு அல்ல. புறஜாதியார் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம், தேவ சித்தத்தை செய்யாமையே வாழலாம். அதற்கு யாக்கோபு பொறுப்பல்ல, நம்மளும் பொறுப்பு அல்ல. ஆனால் ரட்சிக்கப்பட்டு வருகிறவர்கள், தேவனுடைய சபையில இணையக்கூடியவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்ததா ஆகணும், செவி கொடுத்ததா ஆகணும். இப்ப நான்காவது வசனத்தை நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முதல் எதை எந்த வசனங்களை பார்த்தோம்? ஒரு விசுவாசியானவன் தனக்காக சுயத்திற்காக அளவுக்கு அதிகமான சொத்தை சேர்த்து வைக்க கூடாது. அடுத்து என்ன கூறுகிறார் என்றால், யாக்கோபு, நீ சேர்த்து வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த சேர்த்து வைக்கிற சொத்து இருக்கு இல்லையா, அந்த சொத்தை நீ எப்படி சேர்த்து வைக்கிறாய், எப்படி சம்பாதிக்கிறாய் என்பதிலையும் கவனமா இருக்கணும். விசுவாசிகள் சம்பாதிப்பது தவறு அல்ல, அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைப்பது தவறு. ஆனால் விசுவாசிகள் ஒரு பிசினஸ், ஒரு வியாபாரம் செய்யும் போது கவனமா இருக்கணும். யாக்கோபின் காலத்திலே வாழ்ந்த யூதர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு வியாபாரிகளாக இருந்தார்கள். சபையில காணப்பட்ட விசுவாசிகளான யூதர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாய் காணப்பட்டார்கள். அப்ப வியாபாரம் செய்கிறவர்கள், தொழில் செய்கிறவர்கள் எப்படி சம்பாதித்தார்கள், இன்றைக்கு எப்படி சம்பாதிக்கிறார்கள் என்பது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நாட்களிலே வேலை செய்கிறோம் என்றால் நமக்கு சம்பளத்துக்காக நம்ம வேலை செய்கிறோம். ஆனா ஒரு தொழில் செய்கிறவர்கள், விவசாயம் செய்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பது வேதத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவற்றுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. பிசினஸ் பண்றவங்களெல்லாம் பத்தி, வியாபாரம் பண்றவங்களை, விவசாயம் பண்றவங்களெல்லாம் ஆண்டவர் விட்டுட்டாரு, அவங்கள பத்தி ஒண்ணுமே சொல்லலை, விடுப்பா அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் இதுல பதில் இருக்கு, ஆலோசனை இருக்கு.
உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது. இப்ப வயல் ஒரு உதாரணம் சொல்றார். உங்க வயல்ல நீங்க வேலைக்கு ஆட்களை கூப்பிடுறீங்க. வயலிலே அறுவடைக்கு வரக்கூடிய ஆட்கள், வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் களை பிடுங்குகிறார்கள், உரம் வைக்கிறார்கள், இல்லையா, தண்ணீர் பாய்ச்சுகிறார்கள், பல வேலை இருக்கு. இப்படி வரக்கூடிய கூலி ஆட்கள் எதற்காக வரா? எதற்கு வராங்க? தங்களுடைய வயிற்று பிழப்புக்காகத்தான் வராங்க. இல்லாமை, இயலாமை. இந்த வேலை கூலி வேலை செய்து என் குடும்பத்தை நான் பார்க்கணும், என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், என் மனைவி பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், என் தேவைகளை நான் சந்திக்கணும், என் குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கணும். அப்ப இப்படிப்பட்ட பரிதாபமான நிலைமையிலிருந்து தான் ஒருவன் கூலி வேலைக்கு வருகிறான். அப்ப கூலி வேலைக்கு வரும்போது இங்க யாக்கோபு என்ன கூறுகிறார் என்றால், வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது. பண்டைய நாட்கள்ல எல்லாம் இந்த கொத்தடிமைகள் அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்தது. இன்னைக்கும் சில இடங்கள்ல இருக்கு, வெளியே தெரியாம இருக்கு. வேலை செய்யணும், சம்பளம் கேட்கக்கூடாது. எதற்காக இவர்களை வைத்து கொத்தடிமைகளாக வைத்து மிரட்டி அப்படி வேலை வாங்குகிறார்கள் என்றால், இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக ஏழைகளை பயன்படுத்துகிறார்கள். விசுவாசி அப்படி செய்யலாமா? விசுவாசிகள் அப்படி செய்யவே கூடவே கூடாது. அப்ப கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்ன அர்த்தம் என்ன? ஒருவனுக்கு வந்து ஒரு மா ஒரு நாள் சம்பளம் ஐநூறு ரூபா அப்படின்னா, எல்லா இடங்களிலும் ஐநூறு ரூபா அப்படின்னா நீ என்ன செய்யணும்? நீயும் ஐநூறு ரூபா கொடுக்கணும். இப்ப கேரள மாநிலத்துல எல்லாம் இந்த ஏலத்தோட்டத்துல வேலைக்கு போகிற போகிற பெண்களுக்கெல்லாம் அறுநூறு ரூபா இருக்கு ஒரு நாளைக்கு. ஆனா அவருடைய கையில கிடைக்கிறது எவ்வளவு? நானூறு ரூபா தான் கிடைக்கும். தமிழகத்திலிருந்து அனுதினமும் போய் வேலை பார்த்துட்டு வருகிற பெண்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். பாக்கியெல்லாம் எங்க போகுது? சிந்திக்க வேண்டிய ஒன்று இல்லையா? அப்ப வேலை, உன்னுடைய வயலிலே ஒருவனுக்கு வேலை கொடுக்கிறாய் என்றால், உன்னுடைய கம்பெனியிலே உன்னுடைய ஃபேக்டரியிலே ஒருவனுக்கு வேலை கொடுக்கிறாய் என்றால், அவனுடைய சம்பளத்துல நீ என்ன செய்ய, கை வைக்க கூடாது. இப்போ ஒரு பழக்கம் நம்முடைய சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில் ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? வேலை பார்க்கிற எல்லாமே வட இந்தியர்கள். ஏன் வட இந்தியர்களை கொண்டு வந்து வேலை கொடுக்குறான் தெரியுமா? நல்லா வேலை செய்யறனாலயா? உண்மையா இருக்கிற அப்படின்னாலயா? நம்மால் ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்தா அவன் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செய்வான். அப்ப இவர்கள் முதலாளிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், நம்ம ஆளுகளை கூப்பிட்டு அவனுக்கே ஐநூறு ரூபா கொடுக்கணும், அவன் சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுவோம். தமிழகத்தில் உள்ள தொழிலாளியை வகுத்துல மண்ணள்ளி போட்டுட்டு வட இந்தியாவில் வரக்கூடிய தொழிலாளிகளை வைத்து வேலை பார்த்து அவன் சாப்பாட்டுலேயும் மண்ணள்ளி போடுற. தமிழகத்தில் உள்ள கூலி ஆட்கள், வேலை செய்கிறவர்கள் மொத்தமாக அவருடைய வேலை பாதிக்கப்படுது.
வட இந்தியர்களை கூட்டு வந்து வேலை செய்ய வைத்து பாதி சம்பளத்தை நீ ஆட்டையை போட்டுற. எவ்வளவு பெரிய கொடுமையான ஒண்ணு இல்லையா? அன்றைக்கு நடக்குதா இல்லையா? இன்னைக்கு நடைபெற்று வருகிறது. அப்ப யாக்கோபு இங்க என்ன கூறுகிறார் என்றால், உன்னிடத்துல ஒருவன் வேலைக்கு வருகிறான் என்றால் அவனுக்கு பூரணமான சம்பளம், அவனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்துல நீ கை வைக்க கூடாது. முதல்ல இந்த அரபு நாடுகள்ல வந்து அதிகமாக மலையாளிகள் தான் வேலை பார்ப்பார்கள். மலையாளிகளுக்கு தான் அது அதிகமான வேலை. ஆனா ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் முன்பு இருந்த என்ன நடக்குது என்று சொன்னா, பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்த இடத்துல பத்தாயிரம் ரூபாய் தான் கம்மி பண்ணிட்டான். ஒருவன் சொல்றான், நீ பத்தாயிரம் கொடுத்தா நான் செய்யறேன். இன்னொருத்தன் சொல்றான், நீ எட்டாயிரம் கொடுத்தா நானும் செய்யறேன். போட்டி. இதை பயன்படுத்தி முதலாளிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், தொழிலாளிகளுடைய சாப்பாட்டில் மண்ணள்ளி போடுகிறார்கள். இது கர்த்தருக்கு விரோதமானது. யாருக்கு விரோதமானது? நாம நினைக்கிறோம் அவனை ஈஸியாக ஏமாத்திட்டான். ஐநூறு ரூபாய்க்கு வேலை பார்க்கிறவனை முந்நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு வேலை செய்ய வைத்துட்டோம், ரொம்ப சந்தோஷம் இல்லையா? அவன் சம்பளத்திலேருந்து இருநூறு ரூபா திறமையா எடுத்துட்டாருப்பா. திறமையா? அது துரோகம் இல்லையா? பச்சை துரோகம். இங்க யாக்கோபு கூறுகிறார், கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது. அறுத்தவர்களுடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. நீ நினைத்துக்கிட்ட அவன் சம்பளத்திலிருந்து கொள்ளையடிச்சு எடுத்துக்கிட்டோம், நானூறு ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல இருநூறு ரூபா தான் கொடுத்து வேலை வாங்கி இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம், நம்ம சொத்தை பெருக்கலாம், இதே போல வேலையாட்கள் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம நினைக்கிறோம். அவன் காலையிலேருந்து சாயந்தரம் வரை குடும்பத்திற்காக கஷ்டப்படுறான். அவன் சம்பளத்துல போய் கை வைக்கிறேன். அவன் அறுவடை செய்யறான், வேலை செய்யறான். ஆனா அவன் மனக்குமுறல் இருக்கு இல்லையா, அது எங்க போதான்? சேனைகளின், ஏன் சேனைகளின் கர்த்தர்னு சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தர்னு சொல்லலாம்ல, தேவனுடைய செவிகள் சொல்லலாம்ல. சேனைகளின் அறுத்தருடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. அப்படின்னா என்ன? தேவன் யுத்தத்தில் வல்லவர். தேவன் யுத்தத்தில் வல்லவர். தெளிவா சொல்றேன். ஆபேலும் காயினும் வயலிலே நின்றார்கள். இருவருக்கும் வாக்குவாதம் வருகிறது. காயின் என்ன செய்தான்? ஆபேல போட்டான், ஒரே போடு, புதைத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. நமக்கு நல்ல பேர் வந்துடும். ஆபேலை கொன்னது யாருக்கும் தெரியாது. ஆனா ஆபேலுடைய ரத்தம் என்ன செய்தது? தேவனை நோக்கி முறையிட்டு. ஆண்டவர் சொல்றார், காயினே, உன் சகோதரனுடைய ரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்ப நீதி நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துக்கு வருவோம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய இரு வசனங்களை வாசிக்கலாம்.
ஏழையாய் இருக்கிறவன் ஏழையை கொள்ளையிடாதே.
ஆஹ் ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே,
கொள்ளையிடாதே. சிறுமையானவனை உபத்திரவப்படுத்தாதே.
உபத்திரவப்படுத்தாதே,
கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி
கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி
அவர்களை கொள்ளையடிக்கிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார்.
பிராணனை, நல்லா கவனிங்க, இங்க சாலமோன் சொல்ற தெளிவா சொல்றார்.
கொள்ளையிடுவார்.
என்ன கூறுகிறார் பாருங்க. யாக்கோபு சொன்னதுக்கு விளக்கம் இங்க இருக்கு. ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாத. அவன் ஏழை, அவனால நமக்கு எதிர்க்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எங்க போய் சொன்னாலும் ஏழையால என்னை எதிர்க்க முடியாது. ஏன்னா அவன் அனுதின கூலி வேலை செய்கிறவன், என் கம்பெனியில வேலை பார்க்கிறவன், என் ஃபேக்டரியில வேலை பார்க்கிறவன், என்னை எதிர்க்க முடியுமா? நான் பெரிய கோடீஸ்வரன். அவனால உன்னை எதிர்க்க முடியாது. ஆனால் அவனுடைய இருதய குமுறலானது எங்க போகும்? சேனைகளின் கர்த்தர். யுத்தத்தில் வல்லமையுள்ள கர்த்தர் அவருக்காக யுத்தம் பண்ணுவார். அதான் யாக்கோபு சொல்றாரு. சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லும் போது the armies of God of armies, சேனைகளின் கர்த்தர், அவர் அந்த ஏழைக்காக என்ன செய்வார்னா யுத்தம் பண்ணுவார். விட்டுருவாரா? ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயாசனத்தில் உபத்திரவப்படுத்தாதே. இன்னைக்கு நீதிமன்றங்களே அப்படித்தான் நடக்குது இல்லையா? பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி. ஒரு ஏழையினுடைய வீட்டில் யாராவது கொலை செய்யப்பட்டா அவனுக்கு நீதியும் இல்லை, நியாயம் இல்லை. பணக்காரன் வீட்டில் ஒருத்தன் கொலை செய்யப்பட்டா அடே அப்பா என்னெல்லாம் விமர்சனங்கள், எவ்வளவு பணம் செலவு பண்ணி அவனை எப்படியா தூக்கு மரத்துல ஏத்தணும் அப்படின்னு முடிவு பண்றான் இல்லையா? கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி, யாருக்காக? நீ ஏழையா இருக்கிற அந்த ஏழையை கொள்ளையிட்டா, அவன் சாப்பாட்டுல நீ மண்ணள்ளி போட்டா, அவன் சம்பளத்துல நீ கொள்ளையடித்தால் தேவன் உன்னை விட்டுருவாரா? நீ விசுவாசியா இருக்கலாம், ஊழியக்காரனா இருக்கலாம், கர்த்தர் உன்னை விட்டுருவாரா? நான் இன்னொரு இடத்துல தசமபாகம் கொடுக்குறேன், நீ தசமபாகம் கொடு, நியாயமான விதத்துல சம்பாதிச்சு கொடுக்கலாம். ஏழையை கொள்ளையடிச்சு ஒரு ஒரு ஏழைக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்திலிருந்து கொள்ளையடித்து நீ தசம பாகம் கொடுக்கணுமா? கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்வாரா? தசம பாகமானாலும் காணிக்கையானாலும் நியாயமான வழிதான் கொடுக்கணும் இல்லையா? கொடுக்கக்கூடாது. கர்த்தருடைய பார்வையில் அது அருவருப்பா இருக்கும். தவறான விதத்துல சம்பாதித்து கொடுக்கிற தசமபாகம் காணிக்கையெல்லாம் கர்த்தருடைய பார்வையில அருவருப்பா இருக்கும். அப்ப யாக்கோபு இங்க என்ன கூறுகிறார் என்றால், உன்னுடைய வயலிலே வேலை பார்க்கக்கூடிய உடைய கூலிக்கா கூலிக்காரருக்கு வேலைக்காரர்களுக்கு நீ என்ன செய்யணும்? நியாயமானபடி நீ கூலி கொடுக்கணும், நியாயமானபடி நடத்தணும். அவனை ஏமாற்றி நீ பணம் சம்பாதிக்க என்ன கூடாது. உபாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துக்கு வருவோம். உபாகமம் பழைய பழைய ஏற்பாட்டில் உபாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி நான்கு பதினைந்து.
அவன் வேலை செய்த நாளில்தானே பொழுது போகும் முன்னே அவன் கூலி அவனுக்கு கொடுத்து விட வேண்டும்.
ம் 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 ஆ கொடுக்கணும்.
அவன் ஏழையும் அதின்மேல் ஆளுமாய் இருக்கிறான்.
ம் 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 கர்த்தரை நோக்கி ஆ என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அதை கொடாவிட்டால் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான். அது உனக்கு பாவமாயிருக்கும்.
அவன் வேலை செய்த நாளில் தானே பொழுது போகும் முன்னே அவன் கூலியை அவனுக்கு. இன்றைக்கு கூட நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும், மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும்னு சொல்றாங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சம்பளத்தையும் சனிக்கிழமை கொடுக்க வேண்டிய சம்பளத்தை என்கிட்ட பணம் இல்லை, என்ன ஒரு வாரம் போட்டும் அப்புறமா வாங்கிக்கோ அப்படின்னா நியாயமானதா அது? ஞாயிற்றுக்கு சனிக்கிழமை உன்னால சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அவனை ஏன் வேலைக்கு கூப்பிடுற, ஏன் வேலை செய்ய வைக்கிற? அவன் தேவைக்காகத்தானே வருகிறான். பழைய ஏற்பாட்டுடைய சட்டம் என்னன்னா அனுதினமும் சம்பளத்தை என்ன செய்திடணும், நீ கொடுத்துடணும். அவன் கேட்காமையே கொடுக்கணும். நம்ம போய் வேலை செய்துட்டு சில நேரங்களில் ஐயா சம்பளம் தரீங்களா பின்னாலேயே நடக்கணும். வேலை செய்து சம்பளம் வாங்க உரிமை இருக்கு. வேலை செய்ய வைத்தாலும் என்ன பண்றான், அடுத்த வாரம் பார்ப்போம், நாளை பார்ப்போம். சரியானது அதெல்லாம் ஒருபோது சரியானது அல்ல. உலகத்தான் எப்படியோ, ஆனா விசுவாசிகள் எப்படி இருக்கணும்? விசுவாசிகளுடைய வாழ்க்கையில இப்படி நடந்துகிட்டு இருக்கு. வியாபாரம் பண்ணக்கூடிய, விவசாயம் பண்ணக்கூடிய விசுவாசிகள் தங்களிடத்துல வேலை பார்க்கிற கூலி ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்காம ஏமாத்துற பழக்கம் என்னைக்கு இருக்கு. யாக்கோபுடைய வார்த்தைகள் எல்லாருக்கும் தான் எச்சரிக்கை, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, இப்ப யாக்கோ இப்ப உபாகமம் இருபத்தி நான்கு பதினைந்து, அவன் வேலை செய்த நாளில் தானே பொழுது போகும் முன்னே அவன் கூலியை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும். அவன் ஏழையும் அதன் மேல் ஆவலுமாய் இருக்கிறான். அதை கொடாவிட்டால் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான். அது உனக்கு எப்படி இருக்குமா? பாவமா இருக்கும். ஏழை உன்னை நோக்கி உன்னை பற்றி கர்த்தரிடத்துல புகார் சொன்னா அது உனக்கு எப்படி இருக்கும்? அப்போ யாக்கோபு என்ன கூறுகிறார் என்றால், விசுவாசியாகிய நீ, வியாபாரம் செய்கிற நீ பண விஷயத்துல கவனமா இருக்கணும். நீ வந்து பணத்தை தவறான விதத்துல சம்பாதிக்க கூடாது. ஏழைகளை ஒடுக்கி நீ என்ன செய்யக்கூடாது? சம்பாதிக்க கூடாது. ஆகவே பணம் என்பது நமக்கு தேவன் இந்த உலகத்திலே நம்முடைய தேவைகளுக்காக கொடுத்திருக்கிறார். தேவன் தான் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப பணம் நமக்கு தேவை உண்டு. ஆனால் தேவைக்கு அதிகமாக மாறும்போது அது எப்படி மாறுது? பாவமாக மாறுகிறது. அப்ப பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு என்பதை முதல்ல பார்த்தோம். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணமானது நமக்கு ஆபத்தை கொண்டு வந்து விட கூடாது. தேவனுடைய திட்டம் என்ன?
உனக்கு பணம் நீ சம்பாதிக்கிற என்றால், அளவுக்கு அதிகமான பணம் உன்னிடத்தில் வருகிறது என்றால், அந்த பணத்தினால் உன் அயலானை நீ நேசிக்கணும், உடன் பிறந்த சகோதரனை நீ நேசிக்கணும், மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும், மற்றவர்களை உனக்காக ஆதாயம் செய்யணும். நாளை தினத்துல நீ தேவனிடத்துல போய் நிற்கும் போது, கர்த்தாவே நீ தந்த பணத்தை நான் எவ்வாறு உபயோகப்படுத்தினேன், எப்படி பயன்படுத்தினேன் கணக்கு கொடுக்கணும். கணக்கு கொடுக்கும்போது நம்முடைய கையில் சுத்தமானதாக இருக்குமே ஆனால் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை என்றால் நாம் என்ன செய்வோம்? அவர் வெளிப்படும் போது நிச்சயமா வெக்கப்பட்டு போவோம். ஒன்று யோவானுக்கு வருவோம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம், இந்த வசனத்தை வாசித்து நிறைவு செய்யலாம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். இயேசு கிறிஸ்துவானவர் வெளிப்படும் போது நீங்களும் நானும் வெட்கப்படக்கூடாது. அப்ப அவரில் நிலைத்திருக்கணும். அதனுடைய அர்த்தம் என்ன? நிலைத்திருத்தல் என்றால் அர்த்தம் என்ன? வீட்டுக்கு போகாம சர்ச்சிலேயே இருக்கணும் பிரதர். அப்படி அதான் நிலைத்திருத்தல். அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளணும், அவருடைய சத்திய வசனங்களை கை கொள்ளணும், அந்த சத்திய வசனம் சொல்வதின்படி வாழணும், செய்யணும், கீழ்ப்படியணும். அதான் நிலைத்திருத்தல். அப்ப தேவன் தருகிற பணத்திற்கு நீங்களும் நானும் நிச்சயமாக கர்த்தரிடத்துல கணக்கு கொடுத்து தான் ஆகணும். தப்பிக்க முடியவே முடியாது. இந்த சுனாமி வந்தது. அப்ப நான் சென்னையில தான் இருந்தேன். இந்த சுனாமி வந்தபோது நிறைய பேர் என்ன செய்தான்னா, இந்த சுனாமியை பயன்படுத்தி பல பேரிடமிருந்து பணத்தை வாங்கி இவன் வச்சுக்கிட்டான். யார் பேர்ல வாங்கினான்? பாதிக்கப்பட்ட அப்பாவிகள் வீட்டை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள், பிள்ளைகளை இழந்தார்கள், குடும்பத்தினரை இழந்தார்கள் இல்லையா? அதுல ஒரு அம்மா, கிறிஸ்தவ அம்மா, அந்த அம்மாவை போய் வருமான வரித்துறையினர் கைது செய்தாங்க. அப்ப நான் சென்னையில் இருக்கேன். எதற்காக கைது செய்தாங்க தெரியுமா? இந்த சுனாமியின் பேரில் வெளிநாட்டிலிருந்து வாங்கி பணத்தை கொள்ளையடித்தார்கள். ஏழைகள் வயிற்றில் அடித்து சம்பாதிச்சாங்க. யாரு? ஒரு விசுவாசி. எவ்வளவு பணம் தெரியுமா? பதினெட்டு கோடி. ஒன்று ரெண்டு அல்ல, எத்தனை? பதினெட்டு கோடி. அந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஏழைகளுடைய கூக்குரல் இந்த அம்மாவை விட்டுருமா? அதான் பிடிபட்டிருக்காங்கல்ல. இப்போ பதினெட்டு கோடி யாருக்கு போச்சு? அந்த ஏழைகளுக்கும் போல நீயும் அனுபவிக்க முடியல, அரசாங்கத்திட்ட போயிடுச்சு. எவ்வளோ பரிதாபம் இல்லையா? அப்ப விசுவாசிகள் பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தவனை ஏமாத்தி சம்பாதிக்க கூடாது. வேலை செய்யற இடத்துல தவறா சம்பாதித்து இன்னைக்கு இன்னைக்கு தசமம் கொடுக்கிறவ இருக்கிறான். அந்த தசம பாகத்தை ஏ எங்கிருந்து கொண்டு வருகிறாய் என்று கேட்காமையே அந்த தசம பாகம் காணிக்கையை வாங்கி சாப்பிடுகிற ஊழியக்காரனும் இருக்கான். ரெண்டு பேருமே தப்பு. அப்படி வாங்குறவனும் திருட்டு போய, அந்த காணிக்கையை வாங்கி சாப்பிட்ற ஊழியக்காரனும் திருட்டு போயிடான், அதை மாற்ற முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் எச்சரிக்கை கொடுக்கிறார். யாக்கோபை எச்சரிக்கிறாரு, தேவனுடைய வார்த்தையின் மூலமா எச்சரிக்கிறாரு. பண விஷயத்துல கவனமா இரு. நீ தொழில் பண்ணினாலும் அந்த தொழிலையும் நீ கவனமா இருக்கணும். நாமும் ஜாக்கிரதையா இருப்போம். நம்மிடத்துல பெரிய பணம் இல்லாட்டாலும் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பணம் சிறிய பணமா இருந்தாலும் அதுலையும் நீங்களும் நானும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் கம்மியான சம்பளப்பா விட்டுறலாம், ஆண்டவர் விட மாட்டாரு. அதற்கும் கணக்கு நாம கொடுக்கணும். எப்படி செலவிடுகிறோம், யாருக்காக செலவிடுகிறோம் இல்லையா? ஜாக்கிரதையோட இருப்போம். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம், அதை உணர்ந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம், அதன்படி நடப்போம். கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபிக்கலாமா?